வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் கடந்த 2 நாட்களாக உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு முன்பாக விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம், எதை பற்றிய விவாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாரிசு வேலை, கருணை அடிப்படையிலான வாரிசு வேலை. வாரிசு வேலை அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் பணிபுரிந்துட்டு வரக்கூடிய நபர் பணியிடை விபத்தின் காரணமாக அல்லது பணியில் இருக்கும்போது இறக்க நேரிட்டால் அவர்களுடைய வாரிசுகளுக்கு உடனடியாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரே பிரெட்வின்னர் இறந்துட்டதுனால இம்மிடியேட்டாக அந்த குடும்பத்துக்கு உதவி செய்யக்கூடிய நோக்கத்துக்காகத்தான் வாரிசு வேலை, அதாவது கருணை அடிப்படையில் அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு வாரிசு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டமே இயற்றப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு நடைமுறையில் தமிழ்நாடு அரசாங்கம் அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த வாரிசு வேலை நியமிக்கக்கூடிய அந்த அளவுகளெல்லாம் பார்த்தோம்னா, இன்னைக்கு வேலைக்கு கேட்டு வழக்கு, வாரிசு வேலை கேட்டு வழக்கு போடக்கூடியவங்க 2045 2050 தான் அவங்களுக்கு பணி நியமன உத்தரவே வழங்க முடியும். ஏன்னா இங்கே வரக்கூடிய வழக்குகள் எல்லாம் அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் இருக்கு அப்படிங்கிறதாக நீதியரசர் பட்டு தேவானந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே 2023ஆம் வருடம் அவர் ஒரு வழக்கில் உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவுல ரொம்ப டீட்டெயிலாக உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் அரசு தலைமைச் செயலாளர், முதன்மை செயலாளர் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பா இந்த பணி நியமனம், வாரிசு கருணை அடிப்படையிலான வாரிசு வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கான ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணணும், அதில் நீங்கள் ஃபிக்சேஷன்ஸ்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக உத்தரவு போட்டிருக்காரு. ஆனால் இப்போ 2025வது வருஷம் பிறந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த உத்தரவு நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை அப்படிங்கிற தனது வேதனையை அவர் பதிவு செய்கிறாரு. அது மட்டுமல்ல, இப்படியே இருந்தால் வாரிசு வேலை கேட்டு விண்ணப்பிக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய 45 வயசு 50 வயசுல தான் அவங்களுக்கு அந்த வாரிசு வேலையை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதற்கு காரணம் அரசு தலைமைச் செயலாளர் அவங்க, நான் ஏற்கனவே கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் ஃபார்ம் பண்ணலை. நான் 2025 ஜூன் மாதம் பிரின்சிபல் சீட் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் போய் உட்கார்ந்த பிறகு கண்டிப்பாக இதே தமிழ்நாட்டுடைய முதன்மை செயலாளர் மீது நான் சுயமோட்டோ கண்டெம்ட் நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படின்னு தன்னுடைய வேதனையையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்திருக்கிறார். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் கூடுமான வரை குறைந்தபட்சம் அரசு கவனத்திற்கு செல்லும் வரை நீங்கள் இதை ஷேர் பண்ணீங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த மாதிரியான கருணை அடிப்படையிலான வாரிசு வேலை கேட்டு நிற்கக்கூடியவங்க, கியூவில் நிற்கக்கூடியவங்களுடைய நிலைமைகள் மாற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆகவே இதை கூடுமான வரை ஷேர் செய்து உதவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.